வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் தான் உங்க Serbia Tamilan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பாத்தீங்கன்னா செர்பியாவுக்கு நம்ம விசாவுக்கு ப்ராசஸிங் டைம் என்னன்றதா நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். மக்களே, நீங்க செர்பியாக்குள்ளார வரீங்கன்னா ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பர்மிட்ல வருவீங்க, இன்னொன்னு பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் விசால வருவீங்க. நீங்க டூரிஸ்ட் விசால வரும்போது பாத்தீங்கன்னா விசா சின்னு சொல்லுவாங்க. இதுவே நீங்க ஒர்க் பர்மிட்ல வந்தீங்கன்னா விசா டின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டே மெத்தட் தான் மக்களே. ப்ரோ, இப்போ நான் டூரிஸ்ட் விசால நான் வரப்போறேன், டூரிஸ்ட் விசால வந்துட்டு அங்க விசா டியா கன்வெர்ட் பண்ண முடியுமா, அதாவது ஒர்க் பர்மிட்டா நான் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்க வந்துட்டு இங்க ஏதாவது கம்பெனி நீங்க சர்ச் பண்ணிட்டு அந்த கம்பெனி உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துச்சுன்னா அந்த ஆஃபர் லெட்டர் கொண்டு போய் நீங்க டெல்லியில உள்ள செர்பியா எம்பசிக்கு நீங்க சரண்டர் பண்ணணும். அந்த ஆஃபர் லெட்டர், உங்களோட பாஸ்போர்ட், அதுக்கப்புறமேல உங்களோட போட்டோ, இதை நீங்க சரண்டர் பண்ணீங்கன்னா அவங்க ஸ்டாம்ப் அடிச்சு கொடுப்பாங்க. இதுதான் ப்ராசஸ். இதை நீங்க பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க வந்து செர்பியாக்குள்ளார என்டர் ஆக முடியும். நீங்க டூரிஸ்ட் விசால வந்துட்டு ஒர்க் பர்மிட்டை டைரக்டா கன்வெர்ட் பண்ணவே முடியாது. இதுவே நீங்க செங்கேன், அமெரிக்கா, இங்கிலாந்து இந்த 3 விசா இல்லாட்டி நீங்க குடியுரிமை வச்சிருந்தீங்கன்னா நீங்க செர்பியாவுக்குள்ளார 90 நாட்கள் நீங்க விசாவே இல்லாம உள்ள வந்து ஸ்டே பண்றதுக்கான அலோட் இருக்குது. செர்பியாவோட விசா ப்ராசஸிங் டைம் பாத்தீங்கன்னா 45 டேஸ்க்குள்ள விசா அப்ரூவல் ஆயிரும். நீங்க அதுல இருந்து பாத்தீங்கன்னா 1 வீக்குள்ள நீங்க பிளைட் டிக்கெட் போட்டு செர்பியாக்குள்ளாரே நீங்க வந்துடலாம். உங்களோட விசால 180 நாள் மட்டும் தான் ஸ்டாம்ப் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறமேல் கம்பெனியை உங்களுக்கு டைரக்டா டிஆர்சின்னு அப்ளை பண்ணுவாங்க. டிஆர்சினா டெம்பரரி ரெசிடென்சி கார்டு. அந்த டிஆர்சி வந்து ஒரு வருஷமா 2 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமும் நீங்க கம்பெனில கண்டினியூ பண்ற மாதிரி இருந்தா திரும்பியும் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. நீங்க வந்து வெக்கேஷன் லீவ் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வெக்கேஷன் லீவ் கொடுப்பாங்க. அது வந்து கம்பெனியே பே பண்ணும். அதாவது 50% பே பண்ணும் டிரான்ஸ்போர்ட் மட்டும். சில கம்பெனி பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டும் பே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் லீவ் கொடுத்தாங்களா அந்த நாளுக்கான பேமெண்ட்டும் நீங்க ரிட்டர்ன் வரும்போது கொடுத்துருவாங்க. அதாவது நீங்க பிளைட் டிக்கெட் நீங்க போகும்போது போட்டு போயிடணும், ரிட்டர்ன் நீங்க வந்ததுக்கு அப்புறம் அதை கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கான ஆப்ஷன் வந்து செர்பியால கொடுக்குறாங்க. செர்பியால நீங்க 5 வருஷம் ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செர்பியாவோட பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி தந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க செர்பியாவோட குடியுரிமையை நீங்க வாங்கிக்கலாம். நீங்க செர்பியாவோட குடியுரிமை வாங்கிட்டீங்கன்னா நீங்க எப்ப வேணுமாலும் இந்தியாவுக்கு போய்க்கலாம், எப்ப வேணுமாலும் செர்பியாவுக்கு வந்துக்கலாம். செர்பியாவில என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ஒரு 1000 யூரோ சம்பளம்னா நீங்க ஒரு 6 மாசத்துக்கு இந்தியாவில இருந்துட்டு ஒரு 6 மாசம் மட்டும் இங்க வேலை பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா நீங்க சம்பாரிச்சிடலாம். அதாவது ஒரு ஆவரேஜா ஒரு மினிமமான ஒரு சேலரியா சொல்றேன். நீங்க அது மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். ஒரு 5 வருஷம் கஷ்டமா இருக்குங்க. டிஆர்சில இருந்து பிஆரா மாத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். செர்பியாவோட ப்ராசஸிங் டைம் இவ்வளவுதான், 45 டேஸ். செர்பியா விசா வச்சு நான் செங்கன் கண்ட்ரிக்கு மூவ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. செர்பியா வந்து ரிபப்ளிக் ஆஃப் செர்பியான்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து செங்கேனோட ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா செர்பியா மக்கள் எல்லாமே ரஷ்யன் பீப்புளை தான் லைக் பண்றாங்க. ரஷ்யாவுக்கும் செர்பியாவுக்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஆனா இதுவே செங்கன் கண்ட்ரி பாத்தீங்கன்னா ஈரானோட டைஅப் வச்சிருக்காங்க. அதனால செர்பியா செங்கேனோட வாய்ப்பே இல்லைங்க. எத்தனை வருஷம் நீங்க காத்திருந்தாலும் நீங்க அதாவது ஒரு சில ஏஜென்ட் சொல்லுவாங்க சீக்கிரம் செர்பியா வந்து செங்கேனா மாறிடும். அதுக்கான பாசிபிள் 1% கூட கிடையாதுங்க. என்னோட அனுபவத்துல சொல்றேன். செர்பியா மக்கள் ரஷ்யாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, செங்கனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க செர்பியா வந்துட்டு செங்கனுக்கு போயிடலாம்னு நினப்போட வந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பாசிபிளே கிடையாது. நீங்க அப்படியே அடியோட மறந்துருங்க. செர்பியா வந்து இருக்கிறதுலே புவரஸ்ட் கண்ட்ரி தான். நீங்க இங்க வந்தீங்கனாலும் ஒரு டெக்னீஷியனா வந்தீங்கன்னா ஒரு மினிமம் 70,000 ரூபாய் சம்பளம் வீட்டுக்கு அனுப்பிச்சு விடலாம். இங்க ஃபுட்டுக்குன்னு தனியா 100 யூரோ கொடுத்துருவாங்க. அதுக்கான ஒரு வீடியோ நான் தெளிவா போறேன். அந்த 100 யூரோ வந்து அதுல என்னென்ன செலவுகள் இருக்குன்றதை நான் தெளிவா போடுறேன். செர்பியாவில் பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா விசா ப்ராசஸிங்கை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் எண்டுல இருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 மாசத்துக்கு விசா ப்ராசஸிங் டோட்டலாவே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க வந்து ட்ரை பண்ணாலும் வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறமேல் பிப்ரவரிக்கு மேலதான் விசா ப்ராசஸிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நீங்க இந்த பிட்வீன் கேப்ல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டிலே ஆகும். பிப்ரவரிக்கு மேல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு விசா ப்ராசஸிங் நான் சொன்ன மாதிரி 45 டேஸ்ல உங்க கைக்கு வந்துடும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். செர்பியா பத்தி ஏதேனும் தகவல் வேணும்னா என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டினியூவா செர்பியா பத்தி நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். பாய் மக்களே.